உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
அந்த எஸ்பி உங்களை உங்க கிட்ட இருந்த மைக்கை பிடுங்கி அவங்க வந்து பேசுகிறாங்க, அதுக்கு கூட நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலை. இன்னொரு பக்கம் அவங்க வந்து 41 பேர் இறந்து போனதுக்கு நீங்கள் தான் காரணம்னே சொல்கிறாங்க. அதுக்கும் பெரிய அளவுக்கு விவாதம் அங்கே வந்து நடக்கலை. ஏன்னா ஒரு வழக்கு சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு, அது உச்சநீதிமன்றத்தில் இருக்குது அப்படின்னும் போது நேரடியாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க மேலே எந்த விதமான இதையும் நீங்கள் வந்து அது நீங்கள் சொல்லாதீங்கன்னு கூட சொல்லலை. மாதிரி தாவேக்கால சில விஷயங்கள் உடனே நடந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு பெரிய நியூஸ் ஆக்குறது, அதுவும் கடிச்சிட்டாங்கன்ற விஷயம் பெரிய நியூஸ் ஆகுறது. கடிக்கிறது கூட பரவாயில்ல, திமுக கூட்டங்களில் பெண் காவலர்களுக்கு என்ன நடந்திருக்குன்றதெல்லாம் பழைய சம்பவங்கள்லாம் புரட்டி பார்த்தோன்னா அதெல்லாம் ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதை பற்றிலாம் வந்து பேசக்கூடாது அப்படின்றதுக்காக கண்ணியம் கருதி அதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு போகிறோம். பிரியாணி கடையில் நடந்த சம்பவம்லாம் வரலாறு சொல்லும். பாஜகவை பாராட்ட மாட்டேங்கிறார். நம்மளும் தொடர்ந்து சில விஷயங்களை கவனிக்கும் போது ஒரு ஒன்றிய அரசு அதெல்லாம் சொல்றார், ஆனால் பாஜகன்ற வார்த்தை வரல அப்படின்றதுதான் உண்மை. பாஜகன்ற வார்த்தை வரணுமா அப்படின்னு கேட்டால் வரவேண்டிய கட்டாயத்தில் இப்போ நம்ம இருக்கோம். இப்போ வந்து சட்டமன்ற தேர்தல் தான் நடக்குது, திமுக தான் நம்மளோட டார்கெட் அப்படின்னு சொல்லி தவெக நகர்ந்தாலும் பாஜகவுக்கு இங்கே ஒரு முக்கியமான இடம் இருக்கு. அந்த பாஜகவை யார் மும்முரமாக எதிர்க்கிறாங்க, உண்மையா எதிர்க்கிறாங்க அப்படின்ற இடத்துல தவெகவும் இப்போ இருக்கு அப்படின்னும் போது பாஜகவை விமர்சிக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கு. எந்த ஒரு கட்சிக்கும் இப்படிலாம் விதிகள் கொடுக்கவே மாட்டாங்க. 84 விதிகள்ன்றதெல்லாம் வந்து sengottaiyan அவர்களே கேள்விப்பட்டிருக்க மாட்டார். அவர் வந்து இன்னைக்கு இந்த பிரஸ் மீட் சொல்லும்போது 84 விதிகள் கொடுத்துருக்காங்க. அதுலலாம் ஒரு 2-3 விதிகள்லாம் வந்து அதுக்கெல்லாம் ரொம்ப லேட் ஆகும், டைம் எடுத்து தான் பண்ணணும். அதாவது 16ஆம் தேதி சொல்லியிருந்தாங்களே, அந்த 16ஆம் தேதி இல்லாமல் 18ஆம் தேதி தான் இப்போ வந்து நடக்க இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை நடக்கிறதா இருந்தால் வியாழக்கிழமை மாற்றலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்று நாம் பார்க்கக்கூடிய செய்தி அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இன்றைய தினம் வந்து புதுச்சேரியில தவெக தலைவர் விஜய் அவர்கள் நடத்திய அந்த மக்கள் சந்திப்பு அப்படின்றது பெரிய பேசு பொருளாக நேற்றைய தினம்லேருந்து இருந்துச்சு. இன்றைக்கு காலை வரைக்கும் அதுதான் பெரிய பேசு பொருளாக இருந்துச்சு. ஏன் காலையில் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னா அதன் பிறகு நான் சொல்கிறேன். இந்த புதுச்சேரியில் நடந்த அந்த மக்கள் சந்திப்பு அப்படின்றது கரூருக்கு பிறகு அந்த ஒரு ரோட் ஷோ மாதிரி இல்லாமல் ஒரு மக்கள் சந்திப்பாக இது வந்து நடந்துச்சு. பொதுவெளியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து சந்திச்சாங்க. கிட்டத்தட்ட 5000 பேருக்கு வந்து அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. ஒரு டோக்கனுக்கு 2 பேர் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 5000 பேர் வந்து வந்திருந்தாங்க. அந்த 5000 பேரை வந்து பொதுவெளியில் வந்து சந்திச்சிருந்தார். இதற்கு முன்னாடி நடந்த காஞ்சிபுரம் சந்திப்பு அப்படின்றது உள்ளரங்க கூட்டம். அந்த உள்ளரங்க கூட்டத்தில் 2000 பேர் தான் வந்து சந்திச்சு பேசியிருந்தார். இதில் ஒரு 5000 பேர் அப்படின்றது பெரும்பாலும் கூட்டம் இருக்காது அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு. பட் வழக்கம் போல் வந்து விஜய் அவர்களுக்கான கூட்டம் அப்படின்றது சிறப்பாகவே இருந்துச்சு. சில ஊடகங்கள், சில இணையத்தில் இருக்கக்கூடிய சில பேர்லாம், அந்த யூடியூபர்ஸ் சில பேர்லாம் இருப்பாங்களா, அவங்களாம் வந்து மவுஸ் போச்சு, பருப்பு வேகலை அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் எடுத்து போட்டு பேசியிருந்தாங்க. அதெல்லாம் என்னன்னு நமக்கே தெரியும், அதை பற்றிலாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது உண்மை இல்லைன்றது தெரியும். அவருக்கான கூட்டம் அது அலை கடலென வரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டமாக தான் இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினரும் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாக அந்த விஷயத்தை வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஒருத்தருக்கு ஒரு பாஸுக்கு இத்தனை பேர் தான், ஒரு QR கோடுக்கு இத்தனை பேர் தான்றதை ரொம்ப தெளிவாக அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருந்து. ஏன்னா புதுச்சேரிக்கு போகிறாரு, புதுச்சேரியில் போய் என்ன பேச போகிறாரு, ஏன்னா இங்கே திமுக பாஜக அப்படின்னு நிறைய பேசியிருக்காரு. பொதுவாக திமுகவை இங்கே அதிகமாக அட்டாக் பண்ணுவார். ஆனால் புதுச்சேரியில் போனால் என்ன பண்ணுவார் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் ஒரு பக்கம் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து பொதுவெளிக்கு வருகிறார். இப்போ ஒரு உள்ளரங்க கூட்டமாக இல்லாமல் ஒரு பொதுவெளியில் மக்களை சந்திக்கிற ஒரு விஷயம், அதுவும் ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே முடிச்சாகணுன்ற ஒரு கட்டாயம் அப்படின்னு வழக்கம் போல் தாவேக்காக்கு மட்டும் நிறைய விதிகள் இருக்கும் இல்லையா, அந்த விதிகளில் இதுவும் ஒன்று, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே முடிக்கணும், இந்த டைமுக்குள்ளே ஆரம்பிச்சு இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இதுலேயும் இருந்துச்சு. ஆரம்பிக்கும் போது வந்து நிறைய அங்கே குழப்பங்கள் கொஞ்சம் இருக்க தான் செஞ்சுது. ஒரு QR கோடில் 2 பேர் போகணுமா, ஒருத்தர் போகணுமா, அனுப்பலை, அப்புறம் கூட்டமே இல்லை, அதனால் நாங்கள் நிறைய பேரை வர சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் அங்கே வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. விஜய் அவர்களோட பேச்சுக்கு முன்னாடி நாம் பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம், இன்னைக்கு காலையில் ரொம்ப பரபரப்பாக இருந்தது. ஒருத்தர் வந்து கையில் கன்னோட வந்திருந்தார், அவருடைய பேண்ட் பேக்கெட்டில் துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்திருந்தார் அப்படின்றது அது ஒரு விஷயம் பெரிய பேசு பொருளாக அங்கே இருந்துச்சு. அவர் சிவகங்கை மாவட்டத்துடைய சம்திங் ஒருத்தர் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே தெரிய வந்தது. எதற்காக கையில் துப்பாக்கியோட வந்தார் அப்படின்ற விஷயம் தெரியல. அவர் லைசன்ஸ் வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஆனாலும் எதற்காக அப்படின்ற ஒரு கேள்வி அந்த ஒரு இடத்துக்கு வரதான் செய்யுது. மிக முக்கியமான விஷயம், bussy anandh அவர்கள் வந்து அந்த மைக்கை கையில் எடுத்து கண்ட்ரோல் பண்ற விஷயம்தான். தொடர்ந்து ஒரு விஷயம் சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு, ஆனால் அதை மீறியும் அதை அவர் தான் செய்கிறார். அது செய்யும்போது அதெல்லாம் நடக்க தான் செய்யும் அப்படின்றதுக்கு இன்றைய சம்பவமே பெரிய உதாரணம். அவர் ஒரு பொதுச் செயலாளர், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இந்த வேலைகளை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தான் செய்ய முடியும், அவரால் தான் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தாருன்னா அது ரொம்ப தப்பு. ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இந்த வேலைகள்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு பதிலாக அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் அதை செய்ய முடியும். அதற்கு தான் ஒரு தொண்டர் அணி வச்சிருக்கீங்க, படை, ஒரு இளைஞர் படையை வச்சிருக்கீங்க, அவங்க மூலியமா நீங்கள் அதெல்லாம் செய்யலாம். ஆனால் அதை விட்டுட்டு தொடர்ந்து ஏன் நீங்களே மைக்கை கையில் வச்சுக்கிட்டு எந்த நேரமும் அதிலேயே பேசணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்றது புரியாத ஒரு விஷயமாவே இருக்குது. அதனால தான் இன்றைக்கி அந்த எஸ்பி உங்களை உங்கள் கிட்ட இருந்த மைக்கை பிடுங்கி அவங்க வந்து பேசுகிறாங்க. அதுக்கு கூட நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலை. இன்னொரு பக்கம் அவங்க வந்து 41 பேர் இறந்து போனதுக்கு நீங்கள் தான் காரணம்னே சொல்கிறாங்க. அதுக்கும் பெரிய அளவுக்கு விவாதம் அங்கே வந்து நடக்கலை. ஏன்னா ஒரு வழக்கு சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கு, அது உச்சநீதிமன்றத்தில் இருக்குது அப்படின்னும் போது நேரடியாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க மேலே எந்த விதமான இதையும் நீங்கள் வந்து அது நீங்கள் சொல்லாதீங்கன்னு கூட சொல்லலை. எதனால் ஒரு மாதிரி அமைதியாயிடுறாருன்னு தெரியல. அவர் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர், அதற்குண்டான மரியாதை அவர் தான் ஏற்படுத்திக்கணுமே தவிர அது யாரும் வந்து வழியக்க வந்து கொடுக்க மாட்டாங்க. அதுவும் மைக்கை கையிலேருந்து பிடுங்குறாங்கன்னா அவங்க வந்து அப்போ எவ்வளோ அங்கே ரஃப்பாக இருந்திருக்காங்க. இத்தனைக்கும் அவருடைய சொந்த ஊர் அப்படின்னு பாண்டிச்சேரி புதுச்சேரி வந்து சொல்லப்படுதுன்னு போது இதெல்லாம் அவர் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம், அவரோட மைக்கை பிடுங்கிட்டாங்க, அவரை வந்து திட்டிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு அவர் நிறைய கிண்டல் கேலிகள்லாம் வந்து மற்ற மற்ற ஆட்கள்லாம் பண்ணுவாங்களே, அவங்களாம் பண்ணுறதை பார்க்கும்போது சிரிப்பாக இருக்குது. அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, அவ்வளோ பெரிய நியூஸ் கிடையாது. ஒருத்தன் கையை கடிச்சிட்டான், போலீஸ்காரர் கையை கடிச்சிட்டான், அவன் வந்து இவன்ட்டெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கும், இந்த கட்சிக்காரங்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும், இதோ ஒருங்க மைக்கை பிடிங்கிட்டு எப்படி அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு. நம்ம அசிங்கப்படுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. 1020 கோடி ரூபாய் வந்து ஊழல் நடந்திருக்கு, அதெல்லாம் நம்ம வந்து அசிங்கப்பட வேண்டிய விஷயம். திராவிட சமூக நீதி மாநாடுன்னு சொல்லிட்டு கவுண்டர் கவுண்டர் கவுண்டர்னு ஒரு 18 முறை கவுண்டர்னு சொல்கிறாரு, அதெல்லாம் வந்து அசிங்கப்பட அவமானப்பட வேண்டிய விஷயம். ஆனால் அதெல்லாம் நம்ம அவமானப்படுறது கிடையாது, அதுக்கெல்லாம் அசிங்கப்படுறது இல்லை. இந்த மாதிரி தாவேக்கால சில விஷயங்கள் உடனே நடந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு பெரிய நியூஸ் ஆக்குறது, அதுவும் கடிச்சிட்டாங்கன்ற விஷயம் பெரிய நியூஸ் ஆகுறது. கடிக்கிறது கூட பரவாயில்ல, திமுக கூட்டங்களில் பெண் காவலர்களுக்கு என்ன நடந்திருக்குன்றதெல்லாம் பழைய சம்பவங்கள்லாம் புரட்டி பார்த்தோம்னா அதெல்லாம் ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதை பற்றிலாம் வந்து பேசக்கூடாது அப்படின்றதுக்காக கண்ணியம் கருதி அந்த இதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு போகிறோம். பிரியாணி கடையில் நடந்த சம்பவம்லாம் வரலாறு சொல்லும். நீங்கள் கையை கடித்ததை பற்றி பேசுகிறீங்க, பிரியாணி கடையே அடித்து உடச்சி என்னென்ன நடந்துச்சு, அதற்கு இன்றைய முதலமைச்சர் வந்து மன்னிப்பு கேட்ட விவகாரத்தெல்லாம் எடுத்து பேச ஆரம்பித்தோம்னா எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை அதை பற்றி. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை பெரிய ஹைலைட் ஆக்கி காட்டுறதும் அதற்கான சில சேனல்களும் அதற்காக யூடியூப் சேனல்களும் இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா தற்குறி கூட்டம் இல்லையா, தற்குறி கூட்டம் அப்படி தான் பண்ணும். அதை வந்து அறிவாளி கூட்டம் வந்து அதை எப்படி எலாபரேட் பண்ணி சொல்லுவாங்க. ஏன்னா தற்குறி கூட்டம் வந்து சின்னதாக ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதை வந்து பெருசாக்கி இந்த அறிவாளி கூட்டம் வந்து ரொம்ப எலாபரேட் ஆக்கி அது மிகப்பெரிய சென்சேஷன் ஆக்கிடுவாங்க. ஆனாலும் பொதுச் செயலாளர் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்திருக்கலாம். அவருக்கு கீழே உள்ள ஒரு டீமை வச்சு அதெல்லாம் ஒரு அசம்பிள் பண்ணிக்கலாம். ஒரு காவல்துறை ஆனால் அவர் இவ்வளோ நடந்தும் அந்த அவங்க இந்த காவல்துறை அதிகாரிகள்ட்ட அவங்க அமைதியாக தான் இருந்தாங்க. அது வரைக்கும் சந்தோஷம். நாங்கள் யார் தெரியுமா, என்ன தெரியுமா, எப்படி தெரியுமான்லாம் பெரிய அளவுக்கு அங்கே போய் அவங்கள்ட்ட விவாதம் பண்ணலை. அது வரைக்கும் சந்தோஷம் தான். பெருசாக அவங்கள வந்து அப்யூஸ் பண்ணலை எந்த விதமான. ஏன்னா மற்ற கட்சிக்காரர்கள் நடந்ததுன்னா நேரத்துக்கு அப்யூஸ் பண்ணியிருப்பாங்க, நேரத்துக்கு வேறு மாதிரி அங்கே சம்பவங்கள் கூட நடந்திருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை, கண்ணியமாக தான் நடந்துக்கிட்டாங்க. அந்த கூட்டமுமே கூட ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்க. யாருமே வந்து ஒரு இதுவாக இல்லை, எல்லாருமே வந்து அவங்களோட சரியான நேரத்துக்கு வந்து சரியான இடத்துல இருந்து உள்ள அழகாக க்யூவில் தான் போயிருந்தாங்க. விஜய் அவர்கள் பேசிய அந்த விஷயம், விஜய் பேசுவதற்கு முன்னால் வழக்கம் போல் அவருடைய சொந்த ஊருன்றதுனால bussy anandh அவர்கள் பேசினார். அதுக்கப்புறம் adhav arjuna பேசினார். வழக்கம் போல் அவரோட அந்த குரலோட ஸ்டார்ட் பண்ணார். அப்புறம் ஒரு சில நிமிடங்கள் தான் பேசினார். வழக்கம் போல் எம்ஜிஆரை உள்ளே இழுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அண்ணன் வந்து பேசுவார் அப்படின்ட்டு போனார். விஜய் அவர்களுடைய பேச்சு பெரும்பாலும் இன்றைய தின பேச்சு அப்படின்றது சுவாரஸ்யமே இல்லை. சுவாரஸ்யம் இல்லைன்னொன்னே நீங்கள் வந்து சுவாரஸ்யமாக பேசணும்னா அப்படி கிடையாது. ஒரு தலைவர்கிட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷனான ஒரு பேச்சு எப்பவுமே இருக்கும். காஞ்சிபுரத்தில் அந்த பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக பேசப்பட்டுச்சு. அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து ஆத்மார்த்தமான விஷயங்களாக வந்து பேப்பரை பார்த்து சொன்னாலுமே கூட அந்த விஷயத்தை அவர் வந்து கடத்தினார். காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு ப்ராப்பரான பஸ் ஸ்டாண்ட் இல்லை அப்படின்ற விஷயங்கள், மணல் திருட்டு பற்றி அவர் பேசிய விஷயங்கள், இப்போ என்ன நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியாது. அவர் சொல்கிற விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க முடியுது. அவர் அன்றைக்கி அவர் சொன்னாருன்ற விஷயங்கள் வந்து நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியுது. திமுகவை திட்டும்போது கூட பவள விழா பாப்பா அப்படின்னு சொல்லி திட்டினாரு அப்படின்ற நிறைய விஷயங்கள் நமக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு பேசினது ஒரு 11 நிமிடம் பேசியிருக்காரு. அந்த 11 நிமிடத்தில் எந்த விஷயத்தையும் அவர் வந்து இந்த மக்களுக்கு கடத்தவே இல்லை. அவர் அதிகபட்சமாக சொன்ன விஷயம் இதை வந்து மாநிலமாக மாற்றலை, இதை வந்து ஒரு யூனிடைடு இதுவாகவே வச்சுருக்காங்க, யூனியன் பிரதேசமாகவே வச்சுருக்காங்க. ரேஷன் கடைகள் இல்லைன்னா ரேஷன் கடைகள் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் இல்லை, அங்கே இருக்கிறத மூடிட்டாங்க அப்படின்னு நிறைய விவாதங்கள் இருந்தாலும் கூட அதை தாண்டி பெரிய அளவுக்கு விவாதங்களை இன்றைய பேச்சில் வந்து விஜய் அவர்கள் ஏற்படுத்தலை அப்படின்றதான் உண்மை. ரெண்டாவது 11 நிமிடம் தான் நீங்கள் வந்து பேசுறீங்க. கிட்டத்தட்ட பெரிய உழைப்பு அங்கே நடந்திருக்கு. அந்த கூட்டத்தை நடத்துவதற்கு மிகப்பெரிய உழைப்பு நடந்திருக்கு. நிறைய ஃப்ளெக்ஸ் எல்லாம் அடிச்சிருந்தாங்க. என்ஆர் காங்கிரஸ் ரங்கசாமி அவர்களோட உங்களையும் கம்பேர் பண்ணி நிறைய பேனர்கள்லாம் அடிச்சிருந்தாங்க. தொடர்ந்து ஒரு விஷயம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், தாவேக்கால நீங்கள் ஒரு மாற்று சக்தி, ஒரு பெரிய கட்சி, அவங்க வித்தியாசமாக செயல்படுறோம்னு சொல்றீங்க. ஆனால் இதெல்லாம் பேசிக்கான விஷயம். யார் அந்த கூட்டத்தை நடத்துகிறாங்களோ, யார் அதற்கு அதிகமாக வந்து உழைக்கிறாங்களோ அவங்கள வந்து கொஞ்சம் அவங்களுடைய பேரை சொல்லுங்க, அவங்கள சொல்லி அவங்கள பூஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் பேரை சொல்லி மேடையில் சொல்ல மாட்டேன், எனக்கு அதில் விருப்பம் கிடையாதுன்னு சொன்னீங்கன்னா அட்லீஸ்ட் உங்களோட ட்வீட் போடுறதுலையாவது அவங்களோட பேரை மென்ஷன் பண்ணுங்க. இல்லை அவங்களுடைய ஃபோட்டோவோடு நீங்கள் அவங்களோட இருக்கிற ஒரு ஃபோட்டோவை போட்டு மென்ஷன் பண்ணுங்க. நீங்கள் திரைமறைவில் நீங்கள் பண்ணலாம், அவங்கள கூப்பிட்டு நீங்கள் வச்சு பாராட்டலாம், எல்லாமே மெச்சத்தகுந்த வகையில் நீங்கள் பண்ணுவீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும். அப்போ தானே தாவேக்கான்ற ஒரு தாவேக்காவினுடைய முகமாக அந்த மாநிலத்தில் அந்த இடத்துல மாறுவாங்க. நீங்கள் காஞ்சிபுரத்துலேயும் இவர் இன்னார் இதை செஞ்சார், அது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னு சில வார்த்தைகளை சொல்லும் போது தான், அவருடைய பெயரை சொல்லி சொல்லும் போது தான் அது ஒரு மெச்சத்தகுந்த விஷயமா மாறும். அப்போதான் அங்கே தவெகவின் முகமாக அந்த நபர் அங்கே மாறுவாரே தவிர ஒரே ஒரு நபராக நீங்கள் விஜய் அவர்கள் மட்டும் இருக்கிறது அப்படின்றது அது ஏற்புடையதாக இருக்காது. அது தவெகவுக்கு தான் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது தான் உண்மை. அதே தான் புதுச்சேரிக்கும், புதுச்சேரியிலும் யார் எடுத்து செட்டி செஞ்சாங்களோ அந்த மாவட்ட செயலாளரோ இல்லை bussy anandh தான் செஞ்சாருன்னா நீங்கள் அவரையோ நீங்கள் பாராட்டி இருந்தீங்கன்னா அது இந்த கட்சியினரிடையே ஒரு நல்ல ஒரு வரவேற்பை பெறும். அது உங்களுக்கு ஒரு ஆளுமை கிடைக்கும். அங்கே அவங்களுடைய ஒரு தவெகவின் முகமாக அவர் வந்து மாறுவார் அப்படின்றத நம்ம தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டாகவே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது வருங்காலங்களில் சரி செய்வாங்கன்றதை நம்ம நம்பலாம். இன்னொரு பக்கம் புதுச்சேரியிலும் போய் விஜய் அவர்கள் வந்து திமுகவை தான் திட்டினார் அப்படின்னா, புதுச்சேரியிலும் திமுக இருக்குங்க, அதனால தான் திமுக அவர் வந்து பேசியிருந்தார். ஆனால் அங்கே ஆளும் கட்சி வந்து என்ஆர் காங்கிரஸ் தான் அப்படின்னும் போது, இவங்க ரங்கசாமி அவங்களுடைய கூட்டணி கட்சி தான் அப்படின்னும் போது ரங்கசாமி அவர்களை பாராட்டுறார், பாஜகவை பாராட்ட மாட்டேங்கிறார். நம்மளும் தொடர்ந்து சில விஷயங்களை கவனிக்கும் போது ஒரு ஒன்றிய அரசு அதெல்லாம் சொல்றார், ஆனால் பாஜகன்ற வார்த்தை வரல அப்படின்றதுதான் உண்மை. பாஜகன்ற வார்த்தை வரணுமா அப்படின்னு கேட்டால் வரவேண்டிய கட்டாயத்தில் இப்போ நம்ம இருக்கோம். இப்போ வந்து சட்டமன்ற தேர்தல் தான் நடக்குது, திமுக தான் நம்மளோட டார்கெட் அப்படின்னு சொல்லி தவெக நகர்ந்தாலும் பாஜகவுக்கு இங்கே ஒரு முக்கியமான இடம் இருக்கு. அந்த பாஜகவை யார் மும்முரமாக எதிர்க்கிறாங்க, உண்மையா எதிர்க்கிறாங்க அப்படின்ற இடத்துல தவெகவும் இப்ப இருக்கு அப்படின்னும் போது பாஜகவை விமர்சிக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கு. நீங்க மற்றதெல்லாம் அரசியல் அரசியலுக்காக சில விஷயங்களை நீங்கள் பேசும்போது இதையும் அரசியலுக்காக சில விஷயங்களாக பாஜகவை எதிர்க்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. பாஜகவை உண்மையாகவே நீங்கள் எதிர்க்கிறீங்கன்னா பாஜகன்ற பேரை சொல்லி தான் எதிர்க்கணும், அதுதான் நியாயமாக இருக்கும். ஒன்றிய அரசுன்னு நீங்கள் கடந்து போக முடியாது, ஏன்னா அங்கே அவங்க தான் கூட்டணி ஆட்சியிலையும் இருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் பாஜகவை எதிர்க்க வேண்டியதும் கடமை, கடமை இல்லை கட்டாயம்னே வந்து நம்ம வந்து சொல்லலாம். இது புதுச்சேரியில் நான் அப்பயே சொல்லிட்டேன், விஜய் அவர்கள் பேசுனதே 11 நிமிஷம் தான். அந்த 11 நிமிஷத்துக்கு நம்ம எந்த விரிவாக்கமும் கொடுக்க தேவையில்லை. அதான் அவர் பேசின விஷயம் பெரிய அளவுக்கு ஈர்க்கலை. ஏன்னா அவர் வந்து ஒரு பேப்பரில் இருந்ததை படித்தார். பட் அந்த படித்தது அப்படின்றத படிக்கிறதா மட்டும்தான் இருந்துச்சு. அது வந்து பெரிய அளவுக்கு கடத்த முடியலை. அவருடைய இயல்பான பேச்சா அது வந்து இல்லை. ஏன்னா காஞ்சிபுரத்தில் பேசும்போது இயல்பாக பேசினார், நிறைய விஷயங்களை பேசினார். இதில் வந்து அந்த அளவுக்கு நம்மளால் பார்க்க முடியலை அப்படின்றது தான் உண்மை. இதற்கடுத்து இப்போது ஈரோட்டில் அடுத்த வந்து மாநாடு நடக்க இருக்கு, மக்கள் சந்திப்பு நடக்க இருக்கு. மாநாடு இல்லை, மக்கள் சந்திப்பு நடக்க இருக்கு. இந்த மக்கள் சந்திப்பு வந்து பார்த்தீங்கன்னா 84 விதிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு கட்சிக்கும் இப்படியெல்லாம் விதிகள் கொடுக்கவே மாட்டாங்க. 84 விதிகள்ன்றதெல்லாம் வந்து sengottaiyan அவர்களே கேள்விப்பட்டிருக்க மாட்டார். அவர் வந்து இன்னைக்கு இந்த பிரஸ் மீட் சொல்லும்போது 84 விதிகள் கொடுத்துருக்காங்க. அதுலலாம் ஒரு 2-3 விதிகள்லாம் வந்து அதுக்கெல்லாம் ரொம்ப லேட் ஆகும், டைம் எடுத்து தான் பண்ணணும். அதாவது 16ஆம் தேதி சொல்லியிருந்தாங்களே, அந்த 16ஆம் தேதி இல்லாமல் 18ஆம் தேதி தான் இப்போ வந்து நடக்க இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை நடக்கிறதா வியாழக்கிழமை மாற்றலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறைய விதிகள், கட்டுப்பாடுகள், தொடர்ந்து இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதைத்தான் விஜய் அவர்கள் இன்னைக்கும் சொன்னார், கொஞ்சமாவது இந்த அரசை பார்த்து திமுக கற்றுக்கணும். மற்ற வேறு கட்சினா கூட அவங்களுக்கு உரிய பாதுகாப்பையும் மரியாதையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே வந்து அது கிடையவே கிடையாது. குறிப்பாக இந்த காவல்துறையை வைத்து என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்றத அவருடைய குற்றச்சாட்டாவே வச்சிருந்தார். அதில் குறிப்பாக இந்த 84 விதிகளில் இந்த 2-3 விதிகள் அப்படின்றது மழை பெஞ்சா என்ன பண்ணுவீங்க, வெயில் அடிச்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வச்சிருக்காங்க. மழை பெஞ்சா வெயில் அடிச்சா என்ன பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த நாளில் மழை வருமா வெயில் வருமான்றத முன்கூட்டியே சொல்லணும் போல. இது ஒவ்வொரு கட்சியும் சொல்லுதான் என்னன்றதெல்லாம் தெரியலை. கிட்டத்தட்ட ஒரு 25,000 பேருக்கு வந்து அனுமதி கேட்டிருக்காங்க. 25,000 பேர் வருவாங்க அப்படின்ற அளவுக்கு தான் அனுமதி கேட்டிருக்காங்க. பட் 25,000 பேருக்கு தான் அலௌடு அப்படின்றதும் வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி இப்போ QR கோடு தான் கொடுத்து தான் அனுப்புகிறாங்கன்னு போது சரி, அது ஒரு நடைமுறையாகவே பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. அந்த QR கோடு மூலியமாகவே 25,000 பேர் அனுப்புனாலும் மழை வெயில் வரும்போது என்ன பண்ணணும், என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்கன்னா எல்லா கட்சிக்கும் அப்படி தான் முன்வைக்கிறாங்களான்னு தெரியல. திமுகலாம் வந்து மாநாடு நடத்தினா எப்படி எந்த மாதிரி விதிகளெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, என்ன மாதிரியான சட்டத்திட்டங்களை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது தெரியல. நம்மளே நிறைய திமுக மீட்டிங்லாம் அட்டன் பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கோம். அப்படி அந்த மாதிரி அவங்கள விதிகளெல்லாம் பயன்படுத்துகிற மாதிரி எதுவுமே தெரியல. அப்போ வெயில் அடிக்குமா, மழை பெய்யுமா, இரவு மழை பெஞ்சா என்ன பண்ணுவீங்கன்ற மாதிரியான கேள்விகள் வந்து தான் நம்மளும் கேள்விப்பட்டதே இல்லை. விதிகள் புதுசு புதுசாக இருக்குது. ஈரோட்டில் வந்து மிக முக்கியமான நிகழ்வாக இருக்கும்னு நினைக்கலாம். புதுச்சேரி மாதிரி விஜய் அவர்கள் ஏமாற்ற மாட்டார்னு நம்ம நம்பலாம். ஏன் புதுச்சேரியில் அங்கே இல்லைன்னா அங்கே பெரிய அளவுக்கான அரசியல் இல்லை, ஒரு சின்ன யூனியன் பிரதேசம் தான்றதுனால அங்கே போதுமான விஷயங்களை பேசிட்டார் அப்படின்னு கடந்து போனால் கூட அது ஒரு 11 நிமிஷமாக இருக்கும்போது அதில் பெரிய சுவாரஸ்யம் இல்லாத போது அது ஒரு ஏமாற்றமாக இருக்குது. விஜய் அவர்கள்ட்ட நிறைய எதிர்பார்க்குறாங்க, அவர் நிறைய விஷயங்களை தொடுவார், நிறைய விஷயங்களை பேசுவார்னு எதிர்பார்க்குறாங்க. அதுதான் அந்த ஏமாற்றத்துக்கு காரணம். ஆனால் இந்த ஈரோட்டில் நடக்க போகிற அந்த பேச்சு அப்படின்றது அப்படி இருக்காது. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பேச்சாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஒரு காஞ்சிபுரம் அளவுக்காக அவர் வந்து அங்கே பேசுவார். அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள், கொங்கு மண்டலம் அப்படின்றதுனால இன்னும் ஸ்பெஷல். அதுவும் sengottaiyan அவர்கள் தலைமையில் நடக்க போகிற அவர் தான் வந்து இதை நடத்த போகிறாரு அப்படின்னும் போது அது இன்னும் அதிமுகவிலிருந்து வந்த நபர் அப்படின்றதுனால இன்னும் ஸ்பெஷல் அப்படின்றதுனால நிறைய விஷயங்கள் ஈரோட்டில் எதிர்பார்க்கலாம். புதுச்சேரியில் விட்டதை ஈரோட்டில் பிடிப்பாரா அப்படின்றத பார்க்கலாம். இதற்கு நடுவில் தான் இப்போது விஜய் அவர்களுடைய இந்த ட்வீட்டும் வந்திருக்கு. நீங்கள் எவ்வளோ இது பண்ணாலும் எங்கள் கட்சியை வந்து எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் எவ்வளோ தடுத்தாலும் நாங்கள் முன்னேறிக்கிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு ட்வீட் வந்து இப்போ போட்டிருக்காரு. இந்த புதுச்சேரி மீட்டிங் முடிச்சுட்டு வந்து போட்டிருக்கார். தொடர்ந்து ஒரு லைம் லைட்டில் தவெக பேசு பொருளாக இருக்குது. இன்றைக்கி பொழுது புதுச்சேரியில் பெரிய அளவுக்கு அந்த மீட்டிங் சுவாரஸ்யமாக இல்லை, பெரிய அளவுக்கு பெரிய கொண்டு போய் சேர்க்கலனாலுமே கூட என்ஆர் காங்கிரஸோட அவங்க கூட்டணி வைக்க போகிறாரு, அதனால தான் வந்து கொஞ்சம் அடக்கி வாசித்தார். அங்கே வந்து பெருசாக அந்த கட்சியை வந்து எதுவுமே பேசிக்கலை. ஆனால் அங்கே பாஜகவும் ஆட்சியில் இருக்குது, அவங்க வந்து பெரிய அளவுக்கு விமர்சிக்கலைன்னுலாம் சொன்னாலுமே கூட இதெல்லாம் ஈரோட்டில் ஈடுகட்டுவாரா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.